வணக்கம் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீத்தா பழத்தினுடைய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சீத்தா பழம் மட்டும் இல்லாமல் இலை, விதை, பழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் மிக்கது. சீத்தா பழத்தினுடைய இலை வந்து ஒரு ரெண்டு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் இதை போட்டு நல்லா கொதிக்க விட்டு அரை டம்ளர் ஆன பிறகு நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த கஷாயத்தை வயிற்றுப்போக்கு போகும். மேலும் இந்த இலையை வந்து நல்லா விழுதாக அரைச்சி தலையில் தேய்ச்சி குளித்தோம்னா பேன் தொல்லை போகும். இந்த இலையை வந்து மஞ்சள் கூட கொஞ்சம் கலந்து நல்லா அரைச்சி புண்கள் மீது பூசி வந்தோம்னா புண்கள் குணமாகும். சீத்தாப்பழம் வந்து சாப்பிட்டோம்னாக்கா உடல், எலும்பு மற்றும் பற்கள் வந்து பலப்படும், இதயத்தையும் பலமாக்கும். மேலும் வந்து சீத்தாப்பழத்தின் விதை ஒரு ஸ்பூன், பச்சை பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் இதை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் நல்லா விழுதாக அரைச்சி தலைக்கு போட்டு குளித்தோம்னா பொடுகு போகும். மேலும் வந்து உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இந்த சீத்தாப்பழம் வந்து நிறைய வீட்டில் இருக்கும். இந்த மாதிரி செய்து பயன்பெறுங்கள் மக்களே. Thank you viewers.